எடுக்கிற சீன் தத்ரூபமா வரணும் அப்படின்றதுக்காக மனசாட்சியே இல்லாம டைரக்டர் பாலா பண்ண சம்பவங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஆர் கே சுரேஷ். சசிகுமார் மற்றும் வரலட்சுமி சரத்குமார் நடிப்புல ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பாலா இயக்கத்துல வெளியான படம் தான் இந்த தாரை தப்பட்டை. இந்த படத்துல ஆர் கே சுரேஷ் கருப்பையா அப்படின்ற வில்லன் கேரக்டர்ல சும்மா மிரட்டி விட்டுருப்பாரு. அதுவும் முக்கியமா கிளைமேக்ஸ் காட்சியில சசிகுமாருக்கும் ஆர் கே சுரேஷ்க்கும் ஒரு பயங்கரமான ஃபைட் சீன் வரும். அந்த சீனை அவ்வளவு சூப்பரா எடுத்திருப்பாரு டைரக்டர் பாலா. இதுல ஆர் கே சுரேஷ் கீழே விழுற மாதிரி ஒரு சீன் இருக்கும் அந்த ஃபைட்ல. இந்த ஃபைட் சீன் தத்ரூபமா இருக்கணும் அப்படின்றதுக்காக ஆர் கே சுரேஷை உண்மையாவே கீழே விழ வச்சிருக்காரு டைரக்டர் பாலா. இந்த படத்துல ஆர் கே சுரேஷ் மேல சசிகுமாருக்கு பயங்கரமான கோபம் இருக்கும். அந்த கோபத்தோட வெளிப்பாடு ஸ்கிரீன்ல அப்படியே அப்பட்டமா தெரியணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி இருக்கணும் அப்படின்னு சசிகுமாரை உண்மையாவே ஆர் கே சுரேஷை அடிக்க வச்சிருக்காரு டைரக்டர் பாலா. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது துருவ் விக்ரம். நம்ம சியான் விக்ரமுக்கு ஒரு ஆஸ்தான டைரக்டர் அப்படின்னா கண்டிப்பா பாலா தான். சோ தன்னோட மகன் துருவ் விக்ரம இந்த சினிமாவுக்கு கண்டிப்பா டைரக்டர் பாலா தான் அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு ஆரம்பத்துல விக்ரம் ரொம்ப ரொம்ப உறுதியா இருந்தாரு. அதனாலதான் அர்ஜுன் ரெட்டி படத்தை ரீமேக் பண்ணி அதை கண்டிப்பா பாலா தான் டைரக்ட் பண்ணணும் அப்படின்றதுல விக்ரம் ரொம்ப ரொம்ப உறுதியா இருந்திருக்காரு. அதுல நம்ம பையனை நடிக்க வச்சு தமிழ் சினிமாவோட சாக்லேட் பாயா மாத்தணும் அப்படின்றதுதான் விக்ரமோட பிளானா ஆரம்பத்துல இருந்துச்சு. விக்ரம் சொன்ன எந்த ஒரு விஷயத்துக்குமே டைரக்டர் பாலா ஒத்துக்கவே இல்ல. அவரோட இஷ்டத்துக்கு கதையை மொத்தமா மாத்திருக்காரு. அர்ஜுன் ரெட்டியோட ரீமேக் அப்படின்றதையே மறந்துகிட்டு இஷ்டத்துக்கு ஒரு கதையை எழுத ஆரம்பிச்சிருக்காரு டைரக்டர் பாலா. அது மட்டும் இல்ல, ஷூட்டிங் வேற ஆரம்பிச்சிச்சா ஷூட்டிங்ல துருவ் விக்ரம் போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்காரு டைரக்டர் பாலா. விக்ரமாலையும் எதுவும் பெருசா கேட்டுக்க முடியல. நம்ம பாலா விக்ரமோட மகன்லாம் பார்க்கவே மாட்டாரு, வச்சு பொழந்து தள்ளிடுவாரு. ஒரு கட்டத்துல துருவ் விக்ரமால சமாளிக்கவே முடியாம இந்த படத்தை மொத்தமா டிராப் பண்ணாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அதர்வா. இந்தியா பிரிட்டிஷ் கிட்ட அடிமைப்பட்டிருந்த போது இருந்த கொத்தடிமைகள் வேலையை பத்தி எடுத்து சொன்ன படம் தான் இந்த பரதேசி. மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய இந்த படம் சொல்லிக்கிற மாதிரி பாக்ஸ் ஆபீஸ்ல ஹிட் ஆகல. இந்த படத்தோட கிளைமேக்ஸ் காட்சி ஒண்ணுல வேதிகா அந்த கொத்தடிமை வேலைக்கு வரதை பார்த்து அதர்வா கதறி அழுற மாதிரி வரும். அது மட்டும் இல்ல, கதறி அழுதுகிட்டே மலை மேல இருந்து புரண்டு விழுற மாதிரி அந்த காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். இந்த சீன்ல டைரக்டர் பாலா அதர்வாவை உண்மையாவே உருண்டு விழ வச்சிருக்காரு. அதர்வா அந்த டைம்ல நம்ம தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப ரொம்ப புதுசு. வேற ஒரு டைரக்டரா இருந்தாரு அப்படின்னா ஒரு இளம் நடிகரை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திருக்கவே மாட்டாரு. ஆனா டைரக்டர் பாலா எனக்கு அந்த சீன் தத்ரூபமா இருக்கணும் அப்படின்னு உண்மையாவே அதர்வாவை உருண்டு விழ வச்சிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அழகன் தமிழ்மணி. பாலா இயக்கத்துல ஆர்யா நடிச்ச நான் கடவுள் படம் பாக்ஸ் ஆபீஸ்ல வேணா ஹிட் ஆகாம இருந்திருக்கலாம். ஆனா விமர்சன ரீதியா மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்ற படம்னு சொல்லலாம். இதுல அகோரியா இருக்கக்கூடிய ஆர்யாவோட அப்பாவா நடிகர் அழகன் தமிழ்மணி நடிச்சிருப்பாரு. இதுல ஒரு காட்சியில முப்பது அடி பள்ளத்துல அழகன் தமிழ்மணியை உண்மையாவே பாலா குதிக்க வச்சிருக்காரு. அந்த சீன்ல டூ போட்டு எடுத்திருக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு சேஃப்டி மெஷர்ஸோட எடுத்திருக்கலாம். ஆனா பாலா உண்மையாவே அழகன் தமிழ்மணியை குதிக்க வச்சிருக்காரு. இதனால அவரோட உடம்புல எக்கச்சக்க இடங்கள் அடிபட்டு தொடர்ந்து மூணு மாசம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா தான் அழகன் தமிழ்மணிக்கு சரியாயிருக்கு.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சூர்யா. சூர்யாவுக்கு தமிழ் சினிமாவுல ஒரு பெரிய அடையாளத்தை கொடுத்தவர் அப்படின்னா டைரக்டர் பாலா தான். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல ரொம்ப வருஷம் கழிச்சு சூர்யா வணங்கான் படத்துல பாலா கூட சேர்றாரு. ஆனா அதுக்கப்புறமா சூர்யா அந்த படத்துல வந்து விலகி அருண் விஜய் வந்தாரு. இந்த கதை நமக்கு தெரியும். இவங்க ரெண்டு பேரும் என்னதான் மாத்தி மாத்தி பேசினாலும் உண்மையா சூர்யா விலகுறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? ஷூட்டிங்லாம் ஆரம்பிச்சு ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு வாட்டி பாலா சூர்யாவை வெறும் கால்ல வெயில்ல ஓடுற மாதிரி ஒரு காட்சியை தொடர்ந்து மூணு நாள் எடுத்திருக்காரு. தொடர்ந்து மூணு நாளும் சூர்யா வெறும் கால்ல தான் அந்த வெயில்ல ஓடி இருக்காரு. அதுக்கப்புறமாவும் கதையில சில மாற்றங்கள் பண்ணதுனால சூர்யா இதுல கண்டினியூ பண்ண விருப்பம் இல்லாம விலகுனாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.